Bavi Integrated Farm-க்கான வரை அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 23ங்க. இன்றைய விற்பனை பதிவில் நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா பீட்டல் கிராஸ் ஆடு ஒன்று இருக்குதுங்க. இதோட பார்த்தீங்கன்னா தலச்சேரி சோஜத் ஆடுகள் ஒரு 2 இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா பியூர் தலச்சேரியில் ஒரு 3 ஆடுகள் இருக்குதுங்க. அனைத்துமே பார்த்தீங்கன்னா குட்டிகளோட தான் இருக்குங்க. எல்லாமே வந்து நல்லா தரமான ஆடு. இதில் ஒவ்வொரு ஆடுகளை பற்றி நம்ம தெளிவாக பார்த்துக்கலாங்க. தனித்தனியாக வந்து வீடியோ யாரும் எனக்கு கேட்க வேண்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அனைத்தையுமே நான் தெளிவாக இதில் போட்டுடுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், பார்த்துட்டு அப்புறம் கால் பண்ணி கேளுங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்துங்க பீட்டல் கிராஸ் ஆடுங்க. இதுக்கு வந்து சோஜித் கடாய் போட்டு அந்த கெடா குட்டிங்க. இந்த கெடா குட்டியோட ஏஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 நாட்கள் ஆகிருக்குதுங்க. குட்டி பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டிங்க. ஆடு மில்க் ஈல்டுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் மில்க் ஈல்டுங்க. பார்த்தீங்கன்னா 70 நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா குட்டி ஒரு 14 கிலோ சைஸ் அளவுக்கு இருக்குங்க. நல்லா தரமாக இருக்குது. இந்த ஆடு சேல்ஸுக்கு இருக்குங்க. ஆடு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 2 பல் ரேஞ்சு தான் இருக்குங்க. இந்த ஆடு பார்த்தீங்கன்னா அடுத்த பிறவை குட்டிங்க, தலையீத்து பிறவை. மேக்ஸிமம் இதுவும் ஒரு 2 பல் இல்லை 4 பல் அதுக்குள்ளே தான் இருக்குங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் கிட்டோட இருக்குது. ஆடு நல்லா மில்க் ஈல்டுங்க, நல்லா தரமாக இருக்குது. ஒரு 35 to 40 kilo சைஸில் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தலச்சேரி சோஜித் ஆடுகளுங்க. இதுக்கு வந்து இந்த ஒரு குட்டி இருக்குங்க கூட இருக்கிறது. ஆடு தீனி எடுத்துக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லைங்க. வால் சுழி மாதிரி எதுவும் இல்லை. இது அனைத்துமே பார்த்திங்கன்னா நம்ம நண்பரோட ஃபார்மில் கோயம்புத்தூருக்கு அருகாமையில் இருக்குங்க. இது எடுக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு 2-3 நாட்கள் எடுப்பாங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபீமேல் கிட்டுங்க. இது பல்லு 4 பல்லு ஆயிடுச்சுங்க. இது இன்னும் செனை வந்து நம்ம கன்ஃபார்ம் சொல்ல முடியாது. ஆடு அவர் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 2 மாத அளவுக்கு செனை இருக்கும் அப்படிங்கிறப்ப சொல்கிறாங்க. நம்ம ஃபார்ம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 1 மாதம் 2 மாதம் செனை வந்து நம்ம கன்ஃபார்ம்னு சொல்கிறது இல்லைங்க. 100க்கு ஒரு 90% செனை இருக்கலாங்க. அது வந்து என்ன எங்களுக்கு நான் நேரில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா வயிறு இறங்கி இருக்குதுங்க. பால் வந்து வெள்ளைப்பால் லைட்டாக வருதுங்க. விசின் ஓட்டுற மாதிரி இருக்குது. செனை இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. ஆனால் வந்து நம்ம கன்ஃபார்ம் கேரண்டி சொல்லலை. பல்லு 4 பல்லுங்க. ஆடு நல்லா மில்க் ஈல்டான ப்ரீடும் போட குட்டிங்க, தெளிவாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தலச்சேரி ஆடுகளுங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய ஆடுங்க. சைஸ் ஒரு 50 கிலோவுக்கு மேலே வரக்கூடிய தாய் ஆடுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் இருக்குங்க. ஒரு குட்டியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். மில்க் ஈல்டு பார்த்தீங்கன்னா இந்த ஆடு வந்து மினிமம் வந்து ஒரு 1.5 லிட்டருக்கு பால் இருக்கிற அளவு கூடிய கெப்பாசிட்டி உடைய ஆடுங்க. ஆடு வந்து நல்லா பெருவெட்டு ஆடுங்க, நல்லா தரமாக இருக்கும். எதுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தான் இருக்குங்க. ஒரு குட்டி கொடுத்துட்டு இருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ சுச்சுவேஷன், ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக இதை அனைத்தையுமே கொடுக்குறாங்க. குட்டி பாருங்க, கெடா குட்டி ஒன்றுங்க, நல்லா தரமாக இருக்குது. பால் வந்து இதை குட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னோம்னா ஆட்டில் வந்து பால் பீச்சிக்கிட்டே தான் இருந்தாகணுங்க. பால் ஃபுல்லாக இருக்கும். இது வந்து இன்னொன்று சோஜித் கெடாய்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 2 பல் ரேஞ்சில் இருக்குது. ஒரு 50 to 55 கிலோக்குள்ளே இருக்குங்க. நல்லா தரமான கிடாய்ங்க. இது வந்து நம் நண்பரோட ஃபார்ம்லேருந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு டிசம்பர் 25, 26 தேதிகள் நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும். எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்லேருந்து நம்ம முத்தூர் வரக்குள்ளே யாருக்கு வேணாலும் டெலிவரி வேணால் ஃப்ரீ டெலிவரி பண்ணலாம். நம்ம வார வழிக்கு அந்த நம்ம வார தடத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வாரத்துக்கு வந்து கிலோமீட்டருக்கு 16 ரூபாங்கிறப்ப சார்ஜஸ் பண்ணிக்குவோங்க. இதில் இருக்கிற அனைத்து ஆடுகளுமே வந்து நல்ல தரமான ஆடுகளுங்க. அடுத்ததாக வந்து இன்னொரு 2 பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா தலச்சேரியில் பாருங்கள், இப்போ தான் போட்டு ஒரு 10-15 நாளுக்குள்ளே ஆன குட்டிகளுங்க. குட்டிகள் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கிலோ 7 கிலோ சைஸ் இருக்குங்க. மடிக்கட்டு நல்லா இருக்குதுங்க. பல்லு 6 பல்லுங்க. பியூர் தலச்சேரி ஆடுங்க. இது வந்து சேல்ஸுக்கு இருக்குது. இரண்டு குட்டியுமே பாருங்கள், நல்லா தர குவாலிட்டியாக இருக்குங்க. இதில் இருக்கிற அனைத்து ஆடுகளுமே பார்த்திங்கன்னா நம்ம நண்பர் வந்து ஒவ்வொன்றா வந்து செலக்டிவாக நல்லா மில்க் ஈல்டான ரகமாக பார்த்து தேர்ந்தெடுத்து அவர் சொந்த ஃபார்முக்காக வச்சுருந்ததுங்க. இப்போ அவர் ஃபேமிலி சுச்சுவேஷனுக்காக அனைத்தையும் சேல் பண்ணுறாரு. 1 2 இல்லை, டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஆடு ஒரு கடை, இதெல்லாமே சேல்ஸ் பண்ணுறாரு. இதில் இருக்கிற அனைத்து ஆடுகளுக்குமே பார்த்தீங்கன்னா பிபிஆர் வேக்சின் எல்லாம் போட்டிருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா டிவார்மிங் எல்லாமே ப்ராப்பராக பண்ணியிருக்குது. இதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 ஆடுகள் பார்த்துட்டு இருக்கிறேங்க. அதை வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேங்க.
டோட்டலாக பார்த்தீங்கன்னா 6 ஆடுகள் ப்ளஸ் ஒரு கடை. இது வந்து நம்ம ஃபார்முக்கு வந்து சேல்ஸ்க்கு இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.